சாய்பாபாவை பார்த்து இன்னைக்கு போனோம். போல, போயிட்டு வரணும். Ten rupees. Hi, வணக்கம். கொஞ்சம் வேலையா இருந்துச்சு, அதனால தான் பேச முடியல. அக்கா உங்களுக்கு வீடியோ எல்லாம் பார்த்து நன்றாக உதவி செய்றீங்க. Thank you, thank you. நம்ம சேனல் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? ரொம்பவே சந்தோஷம் ஆறுமுகம். ஆஹ் ஸ்வேதா, டென் ருபீஸ் சேஞ்ச் இல்லையா? சேஞ்ச் இல்லையா? ம், thank you. ஏன் வீடியோ பார்க்கலீங்களா? காலையிலிருந்து இந்த கா காக்காவோட அக்கப்போரு. காலையிலிருந்து காலையில எட்டு மணிக்கு எட்டரைக்கு அஹ், மாமா கிளம்புனாங்க வேலைக்கு. அப்போ ஸ்டார்ட் பண்ண காக்கா பிரச்சனை இப்ப வரைக்கும் ஓயல. க கட்டிப்பிடிச்சி பத்திரமா எடுத்துட்டு போய் மாடியிலே வச்சாச்சு. அது கொண்டு போக தெரியல அதுக்கு. திருப்பி ஓட்டு மேல ஃபர்ஸ்ட் காலையில வச்சோம், அதுக்கப்புறம் மாடியில எடுத்துன்னு போய் வச்சோம். அது கொண்டு போகவே தெரியல. என்ன பண்றது? நவீன்குமார் ஹாய். நவீன்குமார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஸ்வேதா, ஸ்வேதா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்க்கா, now subscriber, thank you. வாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல் பாத்தீங்களா? எப்படி இருக்கு? நம்மளோட சேனல் பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு நம்ம சேனல்? நல்லா இருக்கா? சாரி, ஒரு கால் வந்துச்சு. Hi now subscriber Naveenkumar. Hi Naveenkumar, எப்படி இருக்கீங்க நவீன்குமார்? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து ஆறுமுகம் வந்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம் ஆறுமுகம், இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அயன் பண்ணிட்டு இருந்தேன், அதான் உங்ககிட்ட பேச முடியல ஆறுமுகம். Thank you, இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண ஆறுமுகம் தம்பிக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து தனபால் வந்திருந்தாங்க. அஹ் தனபால் கிருஷ்ணமூர்த்தி ஹலோ அப்படின்னு சொன்னாங்க. அதோட காணோம், எங்க போனீங்க தனபால்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்வேதா வந்திருந்தாங்க, மெசேஜ் கட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஸ்வேதா, ஏன் மெசேஜ் கட் பண்ணிட்டீங்க? அக்கா எனக்கு தெரியும் நீங்கள் தான் உதவி செய்வீர்கள் என்று. அப்படியா? தேங்க்யூமா, thank you. நீங்க பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்றாங்க. அப்படியா? இந்த காக்கா ஏதோ பிரச்சனை இருக்கு இருக்குமோ? என்ன பிரச்சனை? காக்காக்கு தான் பிரச்சனை. காக்கா வந்து என்ன பண்ணுச்சு, மரத்துல இருந்து கொ- கீழே விழுந்துருச்சு. அதை காப்பாத்தி நான் பத்திரமா அஹ் மாடி மேலயும் ஓட்டு மேலயும் கொண்டு போய் வச்சிட்டு இருக்கேன். அப்பயும் அது கொண்டு போக தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. அஹ் குழந்தையா இருக்கு வேற, அதுக்கு பறக்கவும் தெரியல. பொறுமையா தான் வந்து பறக்குது. அது பார்க்கவே கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு. என்ன பண்றது?
ஹாய் நவீன்குமார், ஹாய் சொன்னீங்க, அதோட ஆளே காணோம், யாருமே காணோம். ஆறுமுகம் கிளம்பிட்டீங்களா? அதுதான் எப்படி அது காக்கா வந்து ஒரு வாட்டி கூண்டை விட்டு பிரிஞ்சிச்சுன்னா திருப்பியும் கூண்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தவங்களை கேட்டேன், இந்த மாதிரி கீழே விழுந்துருச்சு, அதை காப்பாத்தி கொண்டு போய் வச்சாலும் அதை கொண்டு போறதுக்கு தெரியல, அதை தூக்கிட்டு ஹைட்ல கொண்டு போக தெரியல. எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு நிலை அந்த காக்காக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த காத்து அடிச்சது காலையில அதுல விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். கீழே வந்து அதை சேஃபா பாத்துக்க முடியல. கீழே ரோட்டு நாயெல்லாம் இருக்கு, ரோட்டு ஓரமா ஓடிட்டே இருந்துச்சு. அதை புடிச்சி தண்ணி குடிக்க வச்சு அதை கொண்டு போய் நான் ஓட்டுக்கு மேல வச்சேன். அப்பயும் கொண்டு போல. நம்ம ஆவடிக்கு வேலை இருந்துச்சு, ஆவடிக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பியும் வந்து பாக்குறேன், அது ஒரு காம்பவுண்டுக்கு சந்துக்குள்ள விழுந்துச்சு அந்த பாப்பா. அதுக்கப்புறம் அந்த காக்கா பா குட்டியை கொண்டு வந்து தண்ணி குடிக்க வச்சு திருப்பியும் வந்து மாடி மேல கொண்டு போய் வச்சாச்சு. இருபது காக்கா வருதே தவிர அந்த காக்காவை எப்படி சேஃபா கொண்டு போகணுன்றது அதுக்கு தெரியல. நான் கிளம்பும் போதும் என் கூடவே வந்து மரத்து மேல ஏறி அந்த மரத்தோட இலைகள்லாம் உடைச்சிட்டு இருந்துச்சு. அது ஏதோ சொல்ல வருது என்கிட்ட, எனக்கு சொ- அது சொல்றது எனக்கு புரியல, எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒரு மனுஷங்க வந்து இவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தா எல்லாரும் கடந்து போ.